ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டிங்களா? இன்றைக்கி சண்டேன்றனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும். சமைக்கிறதுலையுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களா? இன்றைக்கி மெயினாக இந்த வீடியோ வந்து இது பண்ணுறதுக்கு என்னென்னா, நம்ம வந்து படிக்கிறதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்கள்ட்டலாம் ஒரு மாதிரி பேசி இது பண்ணி கொஷின் பேப்பர் டஃப்பாக இருக்குது, சிலபஸ் மாற்றிட்டனால நிறைய அவுட் ஆஃப் புக் போகிறாங்க, படிக்க இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கவங்கள்ட்டெல்லாம் பேசி சரி பண்ணி வச்சுருந்துருப்போம். ஆனால் இந்த பக்கத்து வீட்டிலலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரவங்க மெயினாக இவங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம வீட்டில் இருக்கவங்களெல்லாம் பேசி ஒரு மாதிரி ஒரு மாதிரி சமாளித்து வச்சுருந்தோன்னா அவங்க வந்து பேச வீட்டுக்கு வரோம் அப்படின்ற பேரில் வந்துட்டு ஏதாவது பேசி இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் நம்மளை கொஷின் கேட்குறத பார்த்து நம்ம மேலே உள்ள கான்ஃபிடென்ட் லெவல் வந்து நமக்கே ரொம்ப கம்மியாக ஆரம்பிச்சிருது. ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம எப்படி படிப்போம், எந்த அளவுக்கு இப்போ படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். நம்ம ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் நமக்கு நம்ம மேலே இருக்கும். ஆனால் வந்து இவங்க வந்து பேசிட்டு போனதுக்கப்புறம் அது நமக்கு ரொம்ப டவுன் ஆக ஆரம்பிச்சிரும். நம்ம மேலே நமக்கே நம்பிக்கை இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து க்ரியேட் பண்ணி விட்டுட்டு போயிடுறாங்க. இவங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இவங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையான்றதும் தெரிய மாட்டேங்குது. இருக்கிற டென்ஷனில் வந்துட்டு இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஏற்றி விட்டுட்டு தான் போயிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. யார் என்ன சொன்னாலும் நமக்கு வந்து நம்ம மேலே இருக்கிற கான்ஃபிடென்ட் லெவல் வந்துட்டு எப்பயுமே கம்மியாகவே கூடாது. ஸோ நீங்கள் வந்து அதே கான்ஃபிடென்ட் லெவலோடையே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன். நம்ம இப்போலேருந்தே கொஞ்சம் படிக்க ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக படித்தா தான் லாஸ்ட்டில் கடைசியில் நமக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நிறையா டைம் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த சுற்றி இருக்க நாலு பேர்த்தோட பேச்சு எதையுமே நம்ம கண்டுக்கவே கூடாது. அவங்க என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை பற்றி எதுவுமே ஒரி பண்ணிக்காமல் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். Thank you.